கத்தருக்கு பெருமையே நாம் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மறித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் ரோமர் ஐந்து எட்டு நாம் எத்தகைய பயங்கரமான பாவிகளாய் இருந்தோம் என்பதையும் நம்மை நரக குழியிலிருந்து தப்புவிக்கும்படி தேவன் நம் பேரில் எவ்வளவு பெரிதான அன்பையும் இரக்கத்தையும் காண்பித்தார் என்பதையும் நாம் பெரும்பாலும் உணர்வதில்லை ஒரு சமயம் ஒரு தேவ ஊழியர் ஒரு தரிசனம் கண்டார் அதில் கர்திராகி இயேசு சிலுவையில் அறையப்பட்டு கொண்டிருந்தார் ஒரு மனிதன் ஒரு பெரிய சுத்தியலை கொண்டு அவரது மென்மையான கரங்களில் தாங்கொண்ணா வேதனை உண்டாகும்படி ஆணிகளை அறைந்து கொண்டிருந்தான் அந்த சுத்தியலின் மீது பெருமை என்னும் வார்த்தை எழுதப்பட்டிருந்தது அந்த பொல்லாத மனிதன் தன் சுத்தியலை கொண்டு பலமாக அவரது கையில் ஆணி அடித்து கொண்டிருந்தபோது போது கர்த்தராகிய இயேசு மென்மையான குரலில் அவனிடம் என் பிள்ளையே இன்னும் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று கூறினார் அந்த மனிதனோ அதை கேட்க கூடாத செவிடனை போல தொடர்ந்து தன் சுத்தியலை கொண்டு அரைந்து கொண்டே இருந்தான் ஒவ்வொரு முறை அவன் அறையும் போதும் அச்சிலுவை அதிர்ந்து ஆண்டவருடைய வேதனையை மென்மேலும் அதிகரிக்க செய்தது ஆனால் கத்ராகிய இயேசுவோ தொடர்ந்து என் மகனே நான் இன்னும் உன்னை நேசிக்கிறேன் என்று தயவான குரலில் கூறிக்கொண்டே இருந்தார் இதனை கண்ட அத்தேவ ஊழியர் இந்த மனிதன் எத்தகைய பயங்கரமான பொல்லாத பாவியாக இருக்க வேண்டும் என்று தனக்குள் சிந்தித்தார் அவர் கத்ராகிய இயேசுவண்டை சற்று நெருங்கி வந்து உற்று கவனித்தபோது தானே அந்த பொல்லாத மனிதன் என்பதையும் ஆண்டவராகிய இயேசுவை சிலுவையில் அறைந்த அந்த பெருமையின் சுத்தியல் தன்னுடைய ஆவியே என்பதையும் கண்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தார் இத் தரிசனம் அவர் தன் பாவத்தையும் பெருமையும் குறித்து அவரை உணர்வடையச் செய்து ஒரு பெரிய மனந்திரும்புதலுக்கும் வாழ்வின் மாற்றத்திற்கும் வழி நடத்திற்று அன்பான தேவ பிள்ளையே நீயும் கூட ஒருவேளை கத்தராகிய இயேசுவை பெருமை என்னும் சுத்தியலால் அறைந்து கொண்டிருப்பினும் நீ உன்னை குறித்து அவரை நேசித்து அவரை ஆதாரி ஆராதிக்கும் அருமையான தேவப்பிள்ளை என்று எண்ணிக்கொண்டிருக்க கூடும் தேவன் தாமே உன் இருதயத்தின் ஆழத்தில் புதைந்திருக்கும் பெருமையைக் காணும்படி உன் ஆவிக்குரிய கண்களை திறப்பாராக ஆமேன்